திருப்புகழ் திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். தனதனன தனதனன தந்தந்த தத்ததன தனதனன தனதனன தந்தந்த தத்ததன தனதனன தனதனன தந்தந்த தத்ததன தத்ததன தான. அகர முதல் என உரைசெய் ஐம்பத்தோர் அக்ஷரமும் அகில கலைகளும் வெகுவிதங்கொண்ட தத்துவமும் அபரிமித சுருதியும் அடங்குந் தனிப்பொருளை எப்பொருளுமாய அறிவை அறிபவர் அறியும் இன்பந்தனைத் துரிய முடிவை அடிநடு முடிவில் துங்கந்தனை சிறிய அணுவை அணுவெனின் மலமு நெஞ்சுங் குணத்ரயமுமற்றதொரு காலம் நிகழும்படி வினை முடிவில் ஒன்றென்றிருப்பதனை நிறைவு குறை ஒழிவற நிறைந்தெங்கு நிற்பதனை நிகர்பகர அரியதை விசும்பின் புறத்ரயமெரித்த பெருமானும் நிருப குருபர குமர என்றென்று பத்தி கொடு பரவ அருளிய மவுன மந்திரந்தனை பழைய நினது வழி அடிமையும் விளங்கும் படிக்கினிதுணர்த்தி அருள்வாயே. தகு தகுகு தகு தகுகு தந்தந்த குத்தகுகு டிகு டிகுகு டிகு டிகுகு டிண்டிண்டி குக்குடிகு தகுத கென கென செகுத தந்தந்தரித்த குத தத்த தகுதீதோ தனதனன தனதனன தந்தந்தனத்ததன டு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  டுண்டுண்டு டுட்டுடுடு தரரரரிரிரிரி என்றென்றிடைக்கையுமுடுக்கையுமியாவும் மொகுமொகென அதிர முதிரண்டம் பிளக்க நிமிர் அலகை கரணமிட உலகெங்கும் பிரமிக்க நடமுடுகு பயிரவர் பவுரி கொண்டின் புறப்படு கலித்தில் ஒரு கோடி முதுகழுகு கொடி கருட நங்கம் புறக்குருதி நதி பெருக வெகுமுக கவந்தங்கள் நிறுத்தமிட முரசதிர நிசிசரரை வென்றெந்திரற்கரசளித்த பெருமாளே.